வேணும் இல்லையா? வேணும் தெரியுமா? அவ்வளோ தூரம் இல்லை, இவ்வளோ தூரத்துல இருக்கும். அவ்வளோ தூரத்தில் இல்லை, இவ்வளோ தூரத்தில் இருக்கணும்னு. 1.5 வருஷம் ஆச்சா? என்ன வர்ற ரோட் மேனா மடி எப்படி? 1.5 வருஷம் பட்டினிக்கு கருப்பசாமி கொடுக்குற வெகுமதி. பூசாரி இல்லை நீங்க? நீ ஆட்டுற ஆட்டில் தானே நான் ஆடணும். ஆட்டுற ஆட்டில் தான் நான் ஆடணும். நான் ஆடுறதுக்கும் நீ ஆடிடாத, பயமா இருக்கா இல்லையா? நீ ஆடுறது கரெக்டாக ஆட்டுவியா இல்லை ஆட்டும் போதே சந்தேகத்தில் ஆட்டுவியா? நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? குடி உயர, குடி மக்கள் உயர, சரியா? நம்பி வந்த உயர, நம்பி இருக்கிற உயர, நம்பாம இருக்கிற எல்லாத்தையுமே உயர்த்தி கொடுத்துருவோம் நம்ம. அதுதான் இருக்கு. நம்புறதை விட நம்பாம இருக்கிறவங்க காப்பாற்றி கொடுக்குறதுலாம் சக்தி இருக்கு. சாமி ஆடுறத விட சாமி ஆடுற தூண்டுறதா இருக்கிற பூசாரி தான் மிக முக்கியம். அந்த பூசாரி தான் சரியாக இருந்தால் மட்டும்தான் சாமியாருடைய செயல்பாடு சரியா இருக்கும், சாமியுடைய பேர் புகழ் வரும், இல்லைன்னா வராது தானே? அப்ப இனிமேல் அவ நம்பிக்கையோட எந்த விஷயத்துல இறங்கி செயல்பட வேண்டாம், சரியா? அசிங்க சொல் இல்லாத அளவுக்கு இந்த கருப்பசாமி அழகா உனக்கு ஆம்பளை பிள்ளைங்கிற ஒரு ஸ்தானத்தை நான் தரேன். அழுக வேண்டாம், ஆனந்தத்தோட நான் உருவாக்கி தர சொல்ற மாற்றம் இல்லை. நிறைஞ்ச மனசோட கருப்பசாமி வணக்கிற பையன் போ. பூஜை பண்றது எனக்குன்னு தெரிஞ்சு பூஜை பண்ணு. முத்துராமலிங்கம் சக்தி ரைட்டு. வலி இருக்கா? இல்ல வலி இருக்காடா? ரைட்டா இருக்கா? ஒரு குத்து குத்திக்கட்டா? அதுவே தாங்கிட்டாங்க, இதை கத்தி தாங்குவாங்கறியா? இந்த குத்து அந்த பக்கம் வந்துருமே. ஒரு குத்து குத்துட்டான், வலி இருக்குங்களா? இல்லை குத்திட்டான். திரும்பு. வலி இந்த கரெக்டாக சொல்லு பார்ப்போம். அப்படியே திரும்பு. இதுதானே? ஏன் கத்தி குத்து ஆங்கிற அளவுக்கு விட மாட்டேன். தாங்கிறாத, உள்ள இறங்கிடும்.
நல்லா இழுத்து மூணு தடவை மூச்சு விடுவாப்பா. ம்
அக்கா கொஞ்சம் உள்ள தள்ளிக்கணும் பார்த்து.
ம் அப்படியே முதுகு ரைட்டு லெஃப்ட் ரெண்டு பக்கம் திருப்பு, வலது இடதுமா திருப்பு, நல்லா திருப்பு, திருப்பு வலது இடது திருப்பு, நல்லா திருப்பு. வலி ஓவரா இருக்குன்னு சொன்னீங்களா? எங்க வலியை காணோம். சரி மாற்றி மாற்றி திரும்புற. இப்போ அமைக்க பாருடா, வலி இருக்கான்னு பாரு முதல்ல. இருக்கா? ஆ இப்போ இல்லையா? தடை விடு. நல்லா நல்லா. புருஷனை முன்னாடி தடல அவன் சம்மதி தானே. இவன் ஒழுங்கா நல்லா தடை இருக்கலாம். இப்படி வலி குறமா இருக்குமா இல்லையா? ம் வலி இல்லையாடா? இல்லை இல்லை, எனக்கா சொல்றியா உனக்கா சொல்றியா? இங்கே மருந்து யார் போட்ட தெரியுமா? உன் வீட்டுக்காரமாக தான். இந்த தடவை வீட்டில் தடவை தான் வேலை முடிஞ்சிருக்கும். சாமி கும்பிட்டா திரும்பிக்கோ. ஆ நல்ல நேரத்தில் ஒரு விரல் இழந்துட்ட. என்ன உயிரை இழக்க வேண்டியதுடா சரியா? ஒரு ஊனமாயிட்டு சந்தோஷப்பட்டுக்கோ. ஒரு உயிரை இழக்க வேண்டியது வேறோட போச்சு எடுத்துக்கோ. எல்லாம் நன்மையின் பொருட்டு உனக்கு அழகு வாரிசு இந்த கருப்பசாமி தரேன். மாற்றம் இல்லை. என்ன கொடுப்ப? கழுத்தில் இருக்கிற ஒன்று போட்டு ரெண்டு சாமான் கழுத்தில் போட்டு என்ன கேட்டல கொடுப்பேன், வாங்கிக்கிடுவா. ஆ மறுபடி ம் பையன் இவரும் பையன் தானா? ம் ஓடு.